குரட்டை.
ஆனா வீட்டுல நிறைய பேர் இப்ப டைவர்ஸ் கம்ப்ளைண்ட் வருது, என் வீட்டுக்காரன் வந்து கொரட்டை அடிக்கிறான்,
சரி சரி.
கொரட்டைக்காகவே டைவர்ஸ் வருது.
ஆமா.
இது கொரட்டை சரி பண்ணிடும்.
ஓ, கொரட்டை பழம் அது எப்படி எடுக்கணும்?
அதனாலதான் கொரட்டை பழம் பேர் வச்சான். நசிய முறையில மூக்கில் வளரக்கூடிய சதைய ஆபரேஷனே இல்லாம சரி பண்ணிடும்.
ம். வேற லெவல்ல வேலை செய்யும்.
வேற லெவல்ல வேலை செய்யும். அடிச்சு பேசலாம் எந்த இடத்துலயும்.
ம்
இது நான் போட்ட எனக்கு சரியாகும் நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா ரெண்டாவது உங்களை பார்த்தா சொல்றதுக்கு அவன் அது சரியாயிடும், அவன் பாட்டு போயிடுவான்.
அது வேலை சரியாயிடுவாங்களா? Okay okay. காலில் கையில நீர் கொத்துக்குது, காலில் பாதத்துல நீர் கொத்துக்குது அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த தைலத்தை தேய்ச்சா போதும், வரப்பிரசாதம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா வரப்பிரசாதம், வரப்பிரசாதம் இது. இது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஓ. உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துவதும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய மணி அண்ணா இருக்காரு. ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கு.
ஆனா என்னண்ணா இது ஜூம் பண்ணி காமிங்க. இது நான் இப்பதான் பார்க்குறேன் இந்த பழத்தை. இது என்ன பழம் அப்படின்னு கேட்டேன், இது சவுரி பழம் அப்படின்னு சொன்னாரு. சவுரி பழமா நான் பார்த்ததே இல்லை அப்படின்னா. இந்த சவுரி பழத்துல என்னென்ன மருத்துவ பயன்கள் இருக்குண்ணா?
உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வெறியில
உச்சந்தலிருந்து உள்ளங்கால் வரையில
நீர் சம்பந்த கோவைக்கான நோய்கள் அனைத்தையும் போக்கக்கூடிய ஒரே பழம் சௌரி பழம்.
சவுரி பழம்.
இப்போ மனிதனுக்கு இந்த நீர் அதிகமாயிடுது உடம்புல, ஜன்னி நீர் வாத நீர்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா.
இப்போ வாதம் பிதம் கபம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி ஜன்னி வாதம், முகவாதம், திமிர்வாதம், முழங்கால் வாதம், மூட்டுக்கால் வாதம் சொல்றாங்க.
ஆ. ம்.
அது நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள்.
ஓ.
பக்கவாதம்ன்றது வந்து தான் மூளை சம்பந்தப்பட்ட நோய்.
ஆ.
நீர் சம்பந்தப்பட்ட நோய் தான் வாதம்.
ம்.
கெட்ட நீரை வெளியேற்றத்துல இதுக்கு பேர் இன்னொரு பழம் இருக்குது, கொட்டப்பழம், குரட்டப்பழம்னு பேர் இருக்குது இதுக்கு.
ம். குட்டப்பழம், குரட்டப்பழம். ஆ, okay okay.
இது வந்து கிராமத்து பழக்களை கொட்டப்பழம்னுவாங்க, கொரட்டப்பழம்னுவாங்க.
ஆ.
மருத்துவ பேர் தான் வந்து சௌரி பழம்.
ஓகே.
சௌரியை கண்டால் வாதம் அலறி ஓடும்,
ஓ, சௌரியை கண்டால் வாதம் அலறி ஓடும்.
அலறி ஓடும்.
அடேங்கப்பா. ஆ,
சாமியாரை பார்த்து பேய் மாதிரி ஓடிடும்.
சரிதான், சூப்பரு.
இதுல இருக்கிறத பாத்தீங்கன்னா இப்போ இதை பாருங்க.
ம்.
இப்போ பிரசவித்த பெண்களுக்கு குறிப்பா இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நார்மல் டெலிவரின்றதே இல்லை,
ம். ம். ஆமா, நிறைய பெரும்பாலும் இல்லைன்னு சொல்லலாம்.
பெரும்பாலும் இல்லை.
ம்.
இப்போ நார்மல் டெலிவரி ஆச்சுன்னா பழங்காலங்கள்ல நம்ம பாட்ட முப்பாட்ட காலத்துலலாம் இந்த ஓடை சேகரித்து வச்சுக்குவாங்க.
ம். ம். ஓ, இந்த ஓடை. ஆ.
இது சில குறிப்பிட்ட காலங்களில் மட்டும்தான் கிடைக்கும்.
ஆ.
ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி இது மாதிரி காலங்களில் மட்டும்தான் அந்த பழம் கிடைக்கும்.
ம்.
மற்ற காலங்களில் கிடைக்காது, கிடைக்காது.
கிடைக்காது.
அதனால என்ன பண்ணுவாங்கன்னா இது சேமிச்சு வச்சுக்கிட்டு பழைய செப்பு காசு, இந்த காலனா ஒரணா அரணான்னுவாங்க, அந்த காசா கூட இதை போட்டு வச்சிருவாங்க ஒரு சட்டியில.
ம். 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 ம்.
போட்டு வச்சுட்டா ஒரு வருஷம் ஆனா கூட கெடாது.
அடேங்கப்பா. ஆ.
போட்டு மூடி வச்சுட்டு துணி போட்டு மூடி வச்சிட்டாங்கன்னா ஒரு வருடம் ஆனாலும் கிடையாது.
ம்.
இப்போ பிரசவித்த பெண்களுக்கு வந்து இந்த ஜென்னி ஒரு மாதிரி சளி வருது பண்ணுதுன்னா இந்த ஓட்டை மட்டும் எடுத்து உள்ள இருக்கிற சதைப்பற்று மருத்துவத்துக்கு ஆகாது, பேதியை உண்டாக்கும், வாந்தியை உண்டாக்கும்.
ம். ம். ம்.
இந்த உள்ள இருக்கிற சதையை எடுத்துட்டு ஓடு மட்டும் இந்த தோலை மட்டும் வெயில காய வச்சு எடுத்து வச்சு நல்லெண்ணெய் சிறிது போட்டு நல்லெண்ணெயில் இந்த ஓட்டை போட்டுருவாங்க.
ம். இந்த ஓடு மட்டும், ம். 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 ம்.
வரமிளகாய், நம்ம குழம்புக்கு போடுறோம்ல மிளகா, காய்ந்த மிளகாய், அந்த மிளகாய் ஒரு 4 மிளகாய் போட்டு 2 கருஞ்சீரகம் போட்டு வெத்திலை கூட 2 போட்டு பிள்ளை வளர்த்தி என்று சொல்லக்கூடிய வசம்பு அது ஒரு 4 போட்டு எண்ணெய் காய்ச்சி வடிச்சு வச்சுக்குவாங்க.
ம். ஆமா, ம். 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 ம்.
எப்பப்பா இந்த டெலிவரி ஆனவங்க தலை குளிக்கிறாங்களோ அப்ப தேய்ச்சி குளிச்சாங்கன்னா உடம்புக்கு தலைக்கு தேய்ச்சி விட்டுட்டு எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு ஊற்றுவாங்க.
ம். ம்.
ஜென்னினால் வரக்கூடிய தலைவலி, இந்த மூக்கு அடைப்பு வருது, காது ஓரம் வலிக்குது, தொண்டை வலிக்குது, முட்டி வலிக்குது, முழங்கால் வலிக்குதுன்னா எந்த நோயும் தலைக்கு தேய்ச்சாலே இது மொத்தமே சரியாயிடும்.
ம். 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 அடேங்கப்பா. ஆ.
நீங்க இந்த முட்டி வலிக்குதுன்னா முட்டிக்கு தேய்க்க தேவையில்ல, தலைக்கு தேய்ச்சாலே போதும்.
ம். ம்.
தலைக்கு தேய்ச்சி தலை முழுகுனா இது பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் பொதுவான மருந்து.
ம். ம். ம்.
இப்ப பிரசவித்த பெண்களுக்கு தான் வந்து தேய்க்கணுமா அப்படி இல்லை.
ஆ.
ஆனா எனக்கு இப்ப வலிக்குதுன்னா, எனக்கு எப்ப பார்த்தாலும் மூட்டு வலியா இருக்குது, போனா நீர் சேர்ந்து போகுதுன்னு சொல்றாங்க, நீர் கோத்துக்குதுன்றாங்க.
ஆமா, மூட்டு நீர் கோத்துக்குது, ஆ.
உடம்புலையும் அப்ளை பண்ணி தேய்க்கலாம், தலைக்கும் தேய்ச்சி குளிச்சா அவ்வளோ அருமையா அந்த நீர் எப்படி பிரியுதுன்னே தெரியாது, ஒண்ணுக்கு வழியா பிரிஞ்சிடும்.
ஆ. ம். ம். Super super. அதாவது காலில் கையில நீர் கோத்துக்குது, காலில் பாதத்துல நீர் கோத்துக்குது அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த தைலத்தை தேய்ச்சா போதும், வரப்பிரசாதம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா வரப்பிரசாதம், வரப்பிரசாதம் இது. இது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஓ. ஆ.
பழங்காலத்துல சேமிச்சு வச்சாங்க. இதனுடைய தோல் மட்டும்தான் பயன்படும்.
ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா, ஆனா அது எப்படி நான் தலையில தேய்ச்சா உடம்புல போவோம்?
ம். ஆமா, அது ஒரு கேள்விக்குதா?
கேட்கறதுக்கு முன்னாடி நானே கேள்வி கேட்டுறேன்.
ஆ.
எஞ்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம்.
எஞ்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம். ஓகே.
தலை தான் மொத்தத்தை இயக்கக்கூடிய மொத்த மேட்டருமே தலையில தான் இருக்குது.
ம்.
இது தலையில தேய்ச்சிங்கன்னா உடம்பு உஷ்ணமாக்கும்.
ஓஹோ.
உஷ்ணமானா வேறு தண்ணி வரும், அந்த வேறு தண்ணியில பிரிஞ்சு வந்துடும்.
ஆமா. ஆ, அருமை. ரொம்ப சிம்பிளா முடிச்சிட்டீங்க.
வேற ஒரு பெரிய விஷயம் இல்ல.
ஆ.
பண்டைய காலத்து பயன்பாட்டு பாட்டி வைத்தியத்துல இது இன்னைக்கும் செஞ்சுட்டு வராங்க.
இன்னைக்கு செஞ்சுட்டு வராங்க.
இதெல்லாம் நீ மறைச்சிட்டாங்க இதை. ஆனா இதை தேய்ச்சிட்டீங்கன்னா அடுத்த பிரசவிக்கும் போது வராது.
ஓ, சொல்லுவாங்க, ஈர ஃபுல்லா ஈரம் ஆயிடுச்சு உடம்பு, ஜென்னிகினி வந்துரு போது ஹாஸ்பிட்டல் போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இந்த மருந்து கை கண்ட மருந்து.
இது கை கண்ட மருந்து.
ஆனா இப்போ ஏருக்கு இன்னொரு கேள்வி என்னன்னா, இந்த உச்சந்தலை உள்ளங்கால் வந்து அந்த புடக்கழுத்து வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, முதுகு வலி, L4 வலி, L5 வலி, டிஸ்க் கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு, அப்புறமா இடுப்பெல்லாம் பயங்கரமா வலிக்குது, முட்டி வலிக்குது, புடக்கழுத்து வலிக்குது, குதிங்கால் வலிக்குது, கையெல்லாம் வலிக்குது, கையெல்லாம் இழுக்குது, வலிக்குதுன்றாங்கல்ல, தலையெல்லாம் வலிக்குதுன்றாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் இது சரியா வருமா?
ஆனா இது சரியா வருமான்ற கேள்வியே முதல் தவறான கேள்வி.
தவறான கேள்வி.
அழைச்சிருங்க அழைச்சிருங்க அழைச்சிருங்க, இந்த கேள்வியே தப்பியா அப்படின்ட்டாரு.
இது தப்பு. இப்போ இது உதாரணத்துக்கு சொல்றேன். இந்த ஒரு பழத்தை வச்சுக்கின்னு 84 விதமான வாதத்துக்கும் மருந்து செய்யலாம்.
ம் ம்
இதனோட கூட்டு சரக்கா நீங்க எதை எதை சேர்க்கறீங்களோ அதுக்கு இது அணுவுக்கு அணுவாய் வேலை செய்யும், அணு குண்டு போல் வேலை செய்யும்.
ம் ம் அணு. ஓ ஓ ஓ சூப்பர்.
நீங்க எதா கூட சேர்க்கறீங்கன்றது தான். பக்கவாதத்துக்கு என்ன, அதுக்கு பக்கவாதத்துக்கு என்னென்ன மூலிகை சேர்ப்போம் அதை சேர்த்தோம்னா அந்த பக்கவாதத்தை மூலிகையில் இருக்கக்கூடிய சக்தியை இன்னும் பெருக்கும், அதிகப்படுத்தும்.
ம் ஓ, இன்னும் அதிகப்படுத்தும், ம்
இப்போ நீங்க 10 நாள் தேய்க்க வேண்டிய மருந்து 2 நாள் தேய்ச்சி முடிச்சுட்டு போயினே இருக்கலாம்.
ம் ம் ம்.
2 நாள் தேய்க்கிற மருந்து 2 வேலையில செஞ்சிடலாம்.
ஓ
அந்த அளவுக்கு வீரியமான மருந்து இது.
வா, அதிசயமா இருக்கு. ஏன்னா இப்பதான் இந்த நிறைய பார்த்துருக்கேன், அந்த கொடிகள்ல தொங்கிட்டு இருக்கும்.
கொடி கொடி மரத்தை சார்ந்து தான் வரும் கொடியினம்.
ஆமா, கொடியினும் கொடியில் தொங்கிட்டு இருக்கும். ஆனா அப்பெல்லாம் நான் கேர்லெஸ்ஸா இருப்பேன், ஏதோ பழம் தொங்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதுதான் ஜவுரி பழம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது ரொம்ப வியக்க வைக்குது. இது நல்லா மனமாவும் வேற இருக்கு.
இதுல இன்னொரு விஷயம் சொல்றேன்.
சொல்லலாம்.
ஜவுரி என்பது முடிய கூட குறிக்கும் தெரியுங்களா?
ம் ஆமா.
இதை முடிக்கும் சேர்ந்த இதுவா பயன்படுத்தலாம்.
ஓ, முடிக்கும் போடலான்றீங்க.
கருகருன்னு சௌரி எவ்வளவு நீட்டா நீங்க சௌரி முடின்றது எவ்வளவு நீட்டா வைக்கிறீங்களோ அவ்வளவு நீட்டா முடி வளர்க்க வைக்கலாம்.
ஆ, அதாவது ஜவுரி எவ்வளவு நீட் நம்ம வச்சுக்கிறோம்னா அது மாதிரி முடி வளர்ந்துனே இருக்குன்றாரு. அதுக்கும் பயன்படுத்தலான்றாரு.
அதுக்கும் முறை, அதுக்கும் முறை.
அதுக்கும் பயன்படுத்தலாம். Okay okay.
அடிச்சு பேசலாம், எந்த மாற்றம் கிடையாது.
ம்
இயற்கையை சார்ந்து போனானா, நான் எந்த எண்ணெய் தேய்ச்சனா ஷாம்பு போட்டு குளிச்சேன்னு சொன்னா நம்ம தான் பைத்தியக்காரன் ஆயிடுவோம்.
ம் ம் ஆ ஆ சூப்பர். கண்டிப்பா நல்ல விஷயம்ண்ணா. ஆமா.
இதை தேய்ச்சிங்க, நம்ம சொல்ற மாதிரி முறையில சீக்கிரம் அரைச்சி தேய்ங்க.
ம் ஆ
முடி கொட்டினா என்ன முடி கொட்டுது அப்படின்னு சொல்லி நீங்க கேட்க கொட்டாது, கேட்க முடியாது,
கேட்கவே முடியாது, கொட்டாதான கேட்கறதுக்கு.
கேட்கவே முடியாது, கிட்ட வர முடியாது.
சூப்பர்.
அந்த அளவுக்கு இது அருமையான பழம்.
நேயர்களே பார்த்தீங்கன்னா ஜவுரி பழத்தை பத்தி இன்னைக்கு ரொம்ப அருமையா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. எல்லா வகையான வலிகளையும் 84 வகையான வாதத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பழம் ஜவுரி பழம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க தலைமுடி ஜவுரி எப்படி நம்ம இஷ்டப்பட்ட மாதிரி நீளமா வச்சுக்கிறோம்லோ அது மாதிரி தலைமுடி நீளம் அடர்த்தியா வரலாம் அப்படின்னா இதிலிருந்து செய்யப்பட்ட ஆயில்களை பயன்படுத்தும் போது மிக சிறப்பா வேலை செய்யணுன்றாரு.
என்னன்னா கொரட்டை பழம், நீங்க அந்த கொரட்டை பத்தி எதுனா சொன்னீங்களான்னு கேட்பீங்கன்னு எதிர்பார்த்து நீங்க கேட்கல.
ஆமா, என்னவே கேட்கிறாருப்பா கேள்வி. சரி சொல்லுங்க, கொரட்டை பழம் என்ன என்ன? கொரட்டை.
ஆனா வீட்டுல நிறைய பேர் இப்ப டைவர்ஸ் கம்ப்ளைண்ட் வருது, என் வீட்டுக்காரன் வந்து கொரட்டை அடிக்கிறான்,
சரி சரி.
கொரட்டைக்காகவே டைவர்ஸ் வருது.
ஆமா.
இது கொரட்டையை சரி பண்ணிடும்.
ஓ, கொரட்டை பழம் அது எப்படி எடுக்கணும்?
அதனாலதான் கொரட்டை பழம் பேர் வச்சோம். நசிய முறையில மூக்கில் வளரக்கூடிய சதைய ஆபரேஷனே இல்லாம சரி பண்ணிடும்.
ம் மூக்கில் சதா வளர்ச்சி.
மூக்குல, அதாவது மூக்குல சத வளர்ச்சி, தொண்டையில சத வளர்ச்சிக்கு இதை நசிய முறையில எடுத்து, நசியம்னா மூக்குல இடக்கூடிய மருந்து,
ம் ம் ஓ, இதை பொடி பண்ணி
பொடி பண்ணி சேர்க்கலாம், எண்ணெயாவும் சேர்க்கலாம். அது முறைகள் இருக்குது.
சேர்க்கணும். முறைகள் இருக்கு. ஆ.
அதான் சொன்னேன், இந்த ஒரு மருந்தை வச்சு நீங்க எதுக்கு வைத்தியம் கேட்டாலும் செய்யலாம்.
ஓ, சகலகலா வல்லவன் இது. வேற லெவல் வேலை செய்யும்.
வேற லெவல்ல வேலை செய்யும். அடிச்சு பேசலாம் எந்த இடத்துலயும்.
ம்
இது நான் போட்டேன் எனக்கு சரியாகும் நம்ம சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா ரெண்டாவது உங்களை பார்த்தா சொல்றதுக்கு அவன் அது சரியாயிடும், அவன் பாட்டு போயிடுவான்.
அது வேலை சரியாயிடுவாங்களா? ஓகே ஓகே நேர்களே, ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவல். இந்த ஜவுரி பழத்தை வச்சு இன்னைக்கு முதல் முறையாக பார்த்தீங்கன்னாக்க உணவு மருந்து சேனலில் ஐயா மூலமாக நம்ம காமிக்கிறோம். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க கீழே போகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லைன்னா இந்த ஜவுரி பழம் கிடைச்சாக்க படிச்ச பட்டதாரி மருத்துவர் மூலமாக செய்யப்படுகிற மருந்துகளை வச்சு கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்க. அனைத்து நோய்களும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பழம், கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அன்பை சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம்.